இந்த மாடு பார்த்தீங்களா ஜெர்சியும் ரெட்டின் கா ரெட்டி ரெட் சிந்தியும் கலந்ததுங்க. இது ரெண்டே புல்லு கிடாரி, கன்று போட்டு நாலு நாள் ஆகுது. நல்ல குணம். கஸ்டமர் வந்து அந்த மாடு சைஸை பார்த்துட்டு பயந்துக்கிட்டு கிட்ட போகிறதுக்கு பயந்துக்கிட்டு காம்பை தொட்டு தொட்டு பயந்துக்கிட்டு கிடந்தாரு. நம்ம அதே மாட்டை நம்ம தொட்டு காமிச்சு சந்தை அத்தனை கூட்டத்தில் தொட்டு காமிச்சு பால் கறந்து சொர போட்டு பால் கறந்தும் காமிச்சிட்டோம். நல்ல ஹெவி சைஸில் ரெண்டே பல்லுல நல்ல கிடாரி, நல்ல சாட்டையாட்டம் நல்லா இருக்கும், குதிரையாட்டம் இருக்கும். இன்னும் நாலு பல்லு ஆறு பல்லும் இன்னும் ஹெவி சைஸ் உடம்புலாம் நல்லா வரும். இது வந்து மணப்பாறை கஸ்டமருக்கு ச மணப்பாறை ஏரியாவுக்கு தாங்குன்னு சொல்லி நம்ம அதை விலை பேசணும். கஸ்டமர் கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் நம்மளே உக்காந்து பால் கறந்து கன்று விட்டு விட்டு ப அவர் பயத்தை போக்குற மாரி நம்ம அதை பண்ணி காமிச்சு காட்டி அவர் திருப்தி ஆகிக்கிட்டார். மாடும் வந்து நம்ம நல்ல மாடாக ரெண்டே பல்லு கிடாரியில் சூ சூப்பரான மாடு நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோங்க மணப்பாறை ஏரியாவுக்கு. நல்ல மடி செட்டு, அடைச்ச மடி செட்டில் அருமையான மாடு. இந்த தலைச்சம் ரெண்டாவது ஈத்துக்கெல்லாம் நல்லா பால் ஈல்டு வரும். தலைச்சன்லாம் ஓரளவுக்கு வந்தால் கூட ரெண்டாவது ஈத்தில் நல்லா ஹை ஈல்டில் வரும்.